அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலுக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தோம்னா இன்றைக்கு பதினெட்டாம் தேதி, எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கர்த்தால் ஒரு அறிவித்தல் ஒன்று வந்திருந்தது. அதாவது வந்து பதினஞ்சாம் தேதி கர்த்தால் இருந்து ஒரு சில பல காரணங்களால் வந்து பதினெட்டாம் தேதிக்கு அந்த கர்த்தாலை வந்து பின் போட்டிருந்தவ. இன்றைக்கு அந்த கர்த்தால் வந்து அனுஷ்டிக்கோணும் அனுஷ்டிக்க கூடாது நிறைய வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் இருந்திருந்தது. நிறைய பேர் வந்து செய்யலாம்னு சொல்லியிருந்தவ, நிறைய பேர் வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்தது. அதால் வந்து நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம் அதெல்லாம் நிறைய அறிவிப்புகள் எல்லாம் வந்திருந்தது. இப்போ நாங்கள் அந்த கர்த்தால் வந்து யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்படுவதாக பூரண கடையெடுப்புகள் எல்லாம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கான நாங்கள் இதை போய் பார்த்துக்கொள்ள போகிறோம். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தோம் இந்த கர்த்தால் வந்து கட்டாயம் வந்து கடைபிடிக்கப்படாது, நிறுத்தப்பட்டுரும் எல்லாம் சொல்லியிருந்தவ. உள்ளே போய் நாங்கள் காட்டிக்கொள்ள போகிறோம் என்ன வேண்டு. மெய் மெயினாக வந்து நான் இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்க கடை தொகுதிகள், அதாவது வந்து வின்சென்ட் சந்தி, அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் ரோடு, அந்த கடை தொகுதியில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். என்ன மாற்ற என்ன மாதிரி நடந்திருக்கா வந்து மேற்கொள்ளப்படுதா இல்லையாண்டா நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். அதிலும் காலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலேருந்து விளைக்கிறோம். இப்படியே போய் நாங்கள் வின்சென்ட் சந்தி, ஸ்டான்லி ரோடு அதில் எல்லாம் போய் அப்படியே காட்டிக்கொள்ள போகிறோம். இது அழகறி போனால் தான் நல்ல போல, அங்கே அழகிறது கஷ்டம். நாங்கள் ஏற்கனவே யாழ்ப்பாணம் சுற்றி காட்டி காணொலிகள் போட்டிருந்த நாங்கள். இது வந்து ஃபுல்லாக வந்து கடைகளை வந்து காட்டிக்கொள்வதாக இருக்கும். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி என்று சொல்லிக்கொள்ளுங்கள். அனுஷ்டிக்கப்படுதா இல்லையாண்டு உங்களோட கருத்துக்களை வந்து இப்போ அனுஷ்டிக்கப்படையில் என்ன ஏன் அந்த உங்களோட கருத்துக்களை வந்து கொமெண்டில் சொல்லிக்கொண்டீங்க என்றால் நானும் வந்து பார்த்ததுக்குரிய விளக்கங்களை வந்து என்ன நிறைய கருத்துக்கள் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து ஒரு கருத்துக்கள் இருக்கும், அதை வந்து நானும் படித்து தெரிஞ்சு கொள்ளுவேன். நான் நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தவன், செய்யக்கூடாதுன்றெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தவன். அதில் தான் நாங்கள் இன்றைக்கு போய் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னால் ஆரியகுல சிக்னல் சந்திக்கு வந்த நாங்கள். இதில் இருந்தால் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். இதில் சில கடைகள் இருக்குது, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பஜாஜ் இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க, எல்லாம் திறந்துருக்குது. இந்த கடைகள் எல்லாமே திறந்து தான் இருக்குது. நாங்கள் சிக்னலில் நின்று தான் போகணும். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க, நிறைய வாகனங்கள் நிற்கிது. ஓகே, சிக்னல் விழுந்துட்டுது. நாங்கள் அப்படியே போய்கொள்ள போகிறோம். அப்படியே போய் இப்போ நாங்கள் ஸ்டான்லி வீதிக்கு வர போகிறோம். நேராக போகல, எங்களை தான் நிறைய கடைகள் இருக்குது. அந்த கடைகளை தான் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். அதில் வந்து அப்படியே நேராக போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து விகாரை, விகாரைக்கு வந்து நிறைய சிங்கள மக்கள் எல்லாம் இப்போ ட்ரிப் எல்லாம் வந்து போயினா பாருங்க கடைகளை காட்டுறேன். ஏன்னா தெரிஞ்சு அநேகமாக தொண்ணூற்றொம்பது வீத கடைகள் வந்து துறக்கப்பட்டு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்லாம் கர்த்தால் இருந்தது, ஆனால் கடைகள் துறப்பெல்லாம் குறைவாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ஒரு மாதங்கள் சில பல மாதங்களுக்கு முன்னுக்கு இருந்தது. ஆனால் இந்த கர்த்தால் வந்து அப்படி அவ்வளோத்துக்கு இதாக கடைபிடிக்கப்படுற மாதிரி தெரியலை. இது நாங்கள் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். இப்போ நேரம் சரியாக பார்த்தோம்னா ஒன்பது முப்பத்தி எட்டுக்கு தான் இந்த காணொலி எடுக்கிறேன். நான் வேலைக்கே வந்துட்டேன். நான் அது உங்கள் தொடங்க வரைக்கும் வந்து அப்போ தான் கடைகள் எட்டு மணிக்கு அப்புறம் தான் கடைகள் திறக்கிற வேண்டால கொஞ்சம் வெயிட் பண்ணி உங்களுக்கு கடைகளை காட்டி கொண்டு போகிறேன். பாருங்க, சகல கடைகளுமே வந்து திறந்துருக்கு. இதில் என்னென்ன கடைன்னு நான் உங்களுக்கு பேர்கள் சொல்லி காட்டல, நார்மலாக என்ன நிலவரம் இருக்குண்டு. சரியா டிராஃபிக்காகவும் இருக்குது. இந்த கர்த்தார் நிலங்களில் சனநடமாட்டம் எல்லாம் குறைவாக இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். ஆனால் இதெல்லாம் நல்ல டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள்.
சாப்பாடு கடைகள்ல இருந்து சகல கடைகளை பார்த்தீங்கன்னா keels யாழ்ப்பாணத்தில் திறக்கப்பட்டது புதிதாக keels, அதுவும் வந்து திறந்தாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு தான் திறந்தது. இப்போ ஆக்கள் நிற்கணும். சாதாரணமாக ஆக்கள் வேலைக்கு போகிறதும் சரி, பஸ்ஸுகள் ஓட்டங்கள், ப்ரைவேட் பஸ்ஸும் சரி, சிடிவி பஸ் ஓடுறது வழமையாகவே ப்ரைவேட் பஸ்ஸும் வந்து ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இப்போ இங்கே மோட்டர் பைக் பார்ட்ஸ் கடைகள், ஸ்டான்லி ரோட்டில் வந்து பார்ட்ஸ் கடைகள், மற்ற ஹார்ட்வேர்கள், ஃபோன் கடைகள், டயலாக் ஆஃபீஸ்லேருந்து சகலது பைக் விற்கிற பைக் ஷோரூம்கள் எல்லாமே வந்து திறந்துருக்குது பாருங்க. வளமை போலவே எங்களை எப்படி நாள் இருக்குமோ அப்போக்கே வந்து வளமையாக எப்படி இருக்கு, வேலைக்கு போகிற ஆட்கள் சரி, எதுவும் பார்சல் வாங்க வர்ற ஆட்கள் சரி, அப்படி இருக்கிற நிறைய நோம்பலாவே வந்து இருக்குது. ஆட்கள் நடமாட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் போய் தெரியும் வந்து பாருங்க. இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க கர்த்தாலண்டா ஒரு முடக்கம் ஒன்று இருக்கும், கடைகள்லாம் பூட்டப்பட்டு வேலைகளுக்கு போகாமல் ஒரு முடக்கம் இருக்குமென்று எதிர்பார்க்குறது. இதில் வந்து கவர்மெண்ட் வேலைகளுக்கு போய் நம்ம ஆட்கள், மற்ற இதுகளுக்கு வந்து கடைகள் பூட்டப்பட்ட இதுக்கெல்லாம் சன நடமாட்டம் குறைவாக இருக்கும் அப்படி தான் எதிர்பார்க்கிறது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. கர்த்தாலுக்கு பூரண ஆதரவண்டு இல்லை, பூரண எதிர்ப்புன்று தான் சொல்லிடும். ஏண்டா ஒரு கடை விடாமல் எல்லாமே வந்து திறந்துருக்குது. இது நாங்கள் நேராக தான் போக போகிறோம்.
வந்து வள வளமை போல தான் நடக்குது.
ஆ வளமை போலவே நடக்குது.
karththal அறிவித்தும் அது இல்லை.
இல்லை, karththal வந்து அனுஷ்டிக்கப்படவே இல்லை. நாங்கள் வின்சென்ட் சந்தியால் வந்து நேராக போகிறோம். நேராக போனோம்னா முட்டாஸ் கடை சந்தி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாமே மாவுள் கடைகள்லேருந்து சகலதுமே வந்து திறக்கப்பட்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த முட்டாஸ் கடை சந்தியால் இடப்பக்கம் திரும்ப போகிறோம். இடப்பக்கம் திரும்பினோம் என்றால் எங்களுக்கு இந்த பாத்திர கடைகள் விற்கிற இடம் இருக்கும். இடப்பக்கம் இங்கே இடப்பக்கம் அந்த பாத்திர கடைகளையும் வந்து உங்களுக்கு பாதி பண்ணுவோம். இதான் அந்த முட்டாஸ் கடை சந்தி. இதால் அப்படியே போய் வந்து நாங்கள் அந்த பாத்திர கடைகளையும் சகலதும் திறக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதில் இந்த படங்கள் விற்கிற கடை, சாமி படங்கள் விற்கிற கடை, சில்வர்கள் வெள்ளிகள் விற்கிற கடை, ஒரு சில கடைகள் வந்து பூட்டி இருக்குது. அது ஏற்கனவே வளமையாக துறக்கிறதா துறக்கிறேன்னு சொல்லல, எனக்கு கனகாலம் பூட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றும்படி சகல கடைகளும் வந்து துறந்தான் இருக்கு பாருங்க. இப்போதான் துறந்து கொண்டு சாமான்கள் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சு கொண்டு பெரிய மக்கள் பாருங்களேன் காட்டுறேன். இதில் வந்து ரெண்டு கடை அதில் பூட்டுப்பட்டிருக்கு. அது எனக்கு வழங்க தெரியல, ஏன்டா ஏற்கனவே துறக்கிற வியாபாரமையாக பூட்டி தான் இருக்கிறதா. பூமாலை கடைகள் திறந்துருக்குது. கிராண்ட் பசார்லாம் நான் பிறகு காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் நேராக சத்திர சந்தைக்கு வந்து அப்படியே நேராக போக போகிறோம். பண்ண பக்கம் இருக்கா போக போகிறோம். இப்போ நாங்கள் நேராக அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குது, ஏன் இந்த karththal அனுஷ்டிக்கப்படாத என்ன காரணமாக இருக்கலாம் என்று தாராளமாக வந்து கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்கள். கணக்கா சிக்னலும் வந்து விழுகுது. இப்போ நேராக போனோம்னா கருவாட்டு கடைகள் வரும். இதில் வந்து சில கடைகள் பூட்டப்பட்டிருக்குது. கருவாட்டு கடைகள் வரும், அதை எங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அதுகள் இந்த கருவாடு கடைகள் பெரும்பாலும் வந்து துறந்து தான் இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, இங்கே ஃபுல்லாக இந்த லைனுக்கு அப்படியே கருவாட்டு கடைகள் எல்லாமே துறந்தான் இருக்குது. பூட்டப்பட்ட ஒன்றுமே இல்லை நினைக்கிறேன். இங்கால அந்த கொழும்பு எசன்ஸ் கடைகள் சகலதுமே வந்து துறக்கப்பட்டிருக்குது.
இப்போ இது வந்து ஒரு பூரண எதிர்ப்புன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அப்படியே தான் நீங்கள் சமூக ஊடகங்கள் எல்லாம் நிறைய சலசலப்புகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் தெரிவித்து கொண்டிருந்தவ அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதை வந்து நான் இதில் சொல்லிக்கொள்ளையில் இதுக்கு ஆதரவு வழங்க மாட்டோம்னு தான் நிறைய பேர் கருத்தாக இருந்தது. சாராம்சம் வந்து இதுக்கு ஆதரவு நாங்கள் வழங்கவில்லைன்னு சொல்லியிருந்தவ அதான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நாங்கள் இப்போ இப்படி அந்த எஸ்எல்டி ஆஃபீஸுக்கு போகிற ரோட்டால் போகிறோம். முத்தவழிக்கு முன்னுக்கு இந்த ரோட்டால் நாங்கள் சொல்லி வேலையில் அடிக்கடி காட்டுறோம் தான். அது அப்படியே சும்மா அப்படி தான் கிடக்கும். இந்த மழை வந்தால் இன்னும் கேவலமாக கிடக்கும். அதை பற்றி கதைச்சி வேலையே இல்லை, கதைக்கவே கூடாது. இங்கால வந்து புதுசாக கட்டின, அதாவது வந்து மீன் சந்தைக்கு பதிலாக புதுசாக கட்டின கட்டுற தொகுதிகள் வந்து பார்த்தோம்னால் குலுங்கி குலுங்கி தான் போகணும், சவாரி போன மாதிரி. கட்டுற தொகுதியெல்லாம் திறந்துருக்கு பாருங்க கடைகள். அப்படி எங்கால அந்த பழக்கடைகள், சின்ன சின்ன மரக்கடைகளும் பழங்களும் விற்பினம் பழக்கடைகள் அதுகளும் வந்து திறந்துருக்குது. அதுக்கு பதிலே பண்ணை மீன் சந்தை, அதில் வந்து சரியான சனம் நிற்கணும். அதுலேயும் வந்து ஊறிப்பட்ட ஆட்கள் நிற்கணும், அதுவும் திறந்துருக்கு. இங்கே ஆட்டிறைச்சி கடைகள் திறந்துருக்குது. யாழ்ப்பாணத்தில் மெயினான நிறைய கடைகள் இருக்கிற இடங்களை தான் நாங்கள் காட்டி கொண்டு வரேன். அது அனைத்துமே வந்து திறந்து தான் இருக்குது. இப்போ நாங்கள் போன உடனே நேற்று எஸ்எல்டி ஆஃபீஸ், மொபிட்டல், அதில் இப்போ திரும்பி பண்ணை பக்கம் போக போகிறோம். பண்ணைக்கு என்ன மாதிரி ஆட்கள் நடமாட்டம் இருக்குது அதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். இது வந்து நேராக பார்த்து கொண்டு போவோம். வாகனம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. கர்த்தால தான் வாகன டிராஃபிக் கூட கிடக்கு பல மைலம் பார்க்க. நாங்கள் பண்ண ரோட்டால் அப்படியே நேராக போனோம்டா ஊராத்தூர் அங்காளி பக்கம் போகலாம். நைனாய்க்கு போகிற எல்லாம் நாங்கள் நேராக போனால் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் சும்மா பண்ண சைட்டு தான் காட்ட வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து காலம்புல எக்ஸசைஸ் செய்ய வர்றவ, இளைப்பாற வருவினம், அதை விட காதல் ஜோடிகள் வருவினம், இப்படி நிறைய இருக்கும். இன்றைக்கு கர்த்தால் என்ற நம்பிக்கையில் டியூஷன்களை கட் பண்ணி போட்டு நிறைய காதல் ஜோடிகள் இருக்கலாம். அதெல்லாம் நான் குறிப்பாக சூமணியெல்லாம் காட்டிக்கொள்ள மாட்டேன், சும்மா நார்மலாக காட்டிக்கொண்டு போகிறேன். அதில் நின்றா வேண்ட முகமெல்லாம் காட்டிக்கொள்ள மாட்டேன். பாவங்கள் வீட்டை போய் சொல்லிட்டு வந்துச்சோ என்ன சொல்லிட்டு வந்துட்டோ தெரியாது. பெருசாக எனக்கு கடைகள் திறக்கப்படலை. பண்ணை கடைகள் வந்து பின்னேரங்களாக தான் திறக்கப்படும். இனி தான் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து கொண்டு இருக்கிறோம். ஏனெண்டா வந்து இப்போ ஆட்கள் நிற்க மாட்டேன் பெருசாக, அதால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் திறப்பினோம். இதை இளைப்பாறி கொண்டிருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி சில பல காதல் ஜோடிகள் இப்போ வந்துட்டு நான் முடியவே அதுதான் பெரிய இது வந்து இது வந்து அவைக்குரிய ஒரு தளமாகத்தான் நிறைய பேர் இருக்கிறவ ஒவ்வொரு மரங்களுக்குள்ளே. அப்படி எங்களை கோட்டையை பார்த்தோம் என்றால் கோட்டையிலேயும் ஆட்கள் நடமாட்டம் தெரியுது. நிறைய மற்ற நிறைய சிங்களவர்கள் வந்து, அதாவது வந்து இப்போ ஒரு கிழமை ஸ்கூல் லீவ் இருந்தது. அந்த லீவுக்கு வந்து நிறைய சிங்கள மக்கள், குறிப்பாக வந்து நல்லூருக்கு நாங்கள் பார்த்துக்கலாம், நிறைய சிங்கள மக்களை காணக்கூடிய மாதிரி இருந்தது. பஸ்ஸில் லைனில் வெறுவினம் வந்து இங்கே கடைகள் எல்லாம் இதுகெல்லாம் உடுப்புகள் வாங்கி இனிப்பு பண்ணங்கள் சரி என்னவும் சரி வாங்கி கொண்டு போய் நம்ம அந்த இடங்களில் நல்ல மலிவாக விற்கிறதால நேற்று நான் காணொலி அதை காட்டி அதில் சிங்கள மக்களையும் காட்டியிருந்தேன் நான். அது மாதிரி தான் நீங்கள் இப்போ வந்தால் இதுகளெல்லாம் சுற்றி பார்க்குறது. இங்கே வந்து இந்த கோட்டைக்கும் பார்த்தோம்னா நாங்கள் அடிக்கடி காணொலியாக சொல்கிறது, எங்கள்கிட்ட உள்ளூர் ஆக்கள் வந்தால் வந்து ஒரு விலை, அதாவது ஸ்ரீலங்கன் ஐசி வச்சிருந்தால் ஒரு பேமெண்ட் ஒன்று பெறும், ஒரு சிறிய தொகை கட்டணம் பெறும். இதே வெளியூர், அதாவது வந்து வெளிநாட்டு மக்கள், வெளியூர் அண்டில் வெளிநாட்டு மக்கள் வந்தால் ஒரு கட்டண தொகை அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். பாருங்க எவ்வளோ சிங்கள மக்கள் உள்ள நிற்கணும் வந்து. எப்படி நாங்கள் சுற்றி கொண்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் அடி அழகரி நாங்கள் அப்படியே நேரம் லைப்ரரி ஒருக்கா பார்த்துருவோம். என்னதான் இருந்தாலும் யாழ்ப்பாணத்தை காட்டினால் லைப்ரரின்றது காட்டப்பட வேண்டும். நிறைய பேர் கேட்குறவ தம்பி யாழ்ப்பாணம் காட்டிக்க சில நேரம் கடைசியாக கொண்டே காட்டுவேன், அதை நிறைய பேர் பார்க்காம கேட்குறவ. பாருங்க எப்படியே வந்து இங்கே பஸ்ஸுகள் சிங்கள ஆக்கள் இந்த பஸ்ஸுகள் நிற்கிது. இதில் ஐஸ்கிரீம் கடைகள் அதுகள் அது வந்து கோட்டைக்கு முன்னுக்கு பெர்மனண்டாக இருக்கிறது, அதுகளும் திறக்கப்பட்டிருக்குது. அடுத்து வந்து போலீஸ் ஸ்டேஷன், யாழ்ப்பாணம் புது போலீஸ் ஸ்டேஷன். அதுலேயும் வந்து நிறைய பைக்குகள் நிற்கிது. அது வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த பைக் மாதிரி என்ன தெரியல. முன்னுக்கு வந்து வீரசிங் இது வந்து துரையப்பா ஸ்டேடியம், துரையப்பா ஸ்டேடியத்தில் வந்து நிறைய மாணவர்கள் நிற்கிறோம் பாருங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது, அதாவது நிறைய மாணவர் நிற்கிறோம். அதுவும் கருத்தால தடைப்படாமல் தான் வளையம் போல இங்கே விளையாட்டு விழான்றது ஸ்போர்ட்ஸ் இவெண்ட் ஃபெஸ்டிவலாக அது நடந்து கொண்டிருக்குது. அதால் வந்தால் நீங்கள் நிறைய வாகனங்கள் நிற்கிது. இப்படி நாங்கள் நேராக போய் இதில் வந்து திரும்ப போகிறோம். முதல்ல ரோடு ரோட்டில் திரும்பி லைப்ரரி இதையும் காட்டி கொண்டு போகிறேன். நிறைய இதில் வந்து நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டே சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய கடைகள் திறந்துருக்கு, அதை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியே நாங்கள் போய் இதில் வந்து எங்களுக்கு காட்ட வேண்டிய முக்கிய இடம் வந்து என்னென்னு பார்த்தோம் என்றால் இப்படியே நேராக போய் காகில் சரியையும் காட்டிக்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கொண்டு போகிறேன். இது வந்து சுப்பிரமணியம் பூங்கா. இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்த வாகனங்கள் எல்லாம் இங்கே தான் நிற்கிது. லைனுக்கு நிறைய வாகனங்கள் அப்படியே லைனில் நிற்கிது பாருங்க. ஓகே, எப்படி நாங்கள் இங்கால பார்த்தோம்னா இதுதான் யாழ்ப்பாண லைப்ரரி பொது நூலகம். அதையும் காட்டிக்கொள்கிறேன். பொது நூலகத்தை பற்றி நிறைய வரலாறுகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதோட ஹிஸ்ட்ரி. பொது நூலகம். அப்படியே அதுக்கு பக்கத்தில் அப்படியே நாங்கள் கடந்து போனோம் என்றால் அங்கால கல்ச்சுரல் ஹால், அதாவது வந்து யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் என்று முதல் இருந்தது. இப்போ வந்து அது பேரை வந்து மாற்றிருந்தோம். அதுலேயும் வந்து பேர் மாற்றுறதுக்கெல்லாம் நிறைய சர்ச்சைகள்லாம் நடந்து கடைசியாக வந்து திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று ஒரு பெயர் வச்சிருப்போம். அதையும் காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். இதான் கல்ச்சுரல் ஈவெண்ட்டுகள் சரி, இது பெரிய ஹோல்கள் உள்ளே இருக்குது, ஈவெண்ட்டுகள் இதெல்லாம் உள்ள நடந்து கொண்டும். ஓகே, இப்படி நாங்கள் நேராக போனோம் என்றால் இங்கே வந்து அடுத்ததாக வர வேண்டியது யாழ்ப்பாணத்தின் அடையாளங்களையும் சும்மா இடைக்கிட காட்டி லைப்ரரி, அடுத்த மணிக்கூட்டு கோபுரம், இதெல்லாம் குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் அடையாளம்னு சொல்லலாம். இப்போ இந்த வருஷப்பிறப்புகளுக்கு எல்லாம் இதில் எல்லாம் வான வேடிக்கை எல்லாம் செய்கிறவ எல்லாம் லைட்டால் எல்லாம் சோடிச்சு இது வந்து மணிக்கூட்டு கோபுரம். இதால் நாங்கள் நேராக போய் இடப்பக்கம் திரும்பினோம் வேண்டாம் அங்கே ஹாஸ்பிட்டல் ரோடு அதில் பார்த்துக்கொள்ளலாம். மணிக்கூட்டு கோபுரம் மணிக்கூடு ஓடையில கர்த்தாலுக்கு அது மட்டும் தான் அனுஷ்டிக்குது.
இந்த பிள்ளைய வந்து மணிக்கூடோடு இல்லை.
கர்த்தால அந்த மணிக்கூடு மட்டும் தான் அனுஷ்டிக்குது, ஓடாம திருத்தோணம்.
திருத்த திருத்தோண கவனத்தை எடுத்தானே எல்லாம் இந்த யாழ்ப்பாணத்தின் அடையாளங்களை.
ம் இங்கே வந்து போலீஸ் வந்து பழைய போலீஸ் ஸ்டேஷன். மாதிரி இதில் பெட்ரோல் செட் வரும். இது இருபத்தி நாலு மணி நேரம் பெட்ரோல் செட்டாக இருக்கும். இப்போ போனோம்னா ஹோட்டல்கள் வரும். அதில் எல்லாம் பொதுவாக நான் சும்மா நார்மலாக காட்டி இப்போ இதில் வந்து மெயினே இந்த வந்து கடைகள் துறக்கப்பட்டிருக்கு, அதில் காட்டுறதான் மெயினாக இருக்கும். இதில் வந்து ஹோட்டல்கள் வந்து மற்ற காகிஸ் பில்டிங் அதை வந்து திருத்தி அமைச்சு கொண்டிருக்கிறோம். பெயிண்ட் எல்லாம் அடிச்சு திருத்தி அமைச்சு கொண்டிருக்கிறோம். அது வந்து எல்லாம் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் போய் இடப்பக்கம் திரும்போம். இடப்பக்கம் திரும்பி ஹாஸ்பிட்டல் ரோட்டில் அப்படியே போய் அந்த பழக்கடைக்கால விட்டு வருவோம். அதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பழக்கடைக்கால விட்டு அந்த கஸ்தூரியார் வீதியையும் வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே ஆஸ்பத்திரி வீதி, ஆஸ்பத்திரி வீதி ஆஸ்பத்திரி வளமையாக திறக்கிறாங்க. அது எப்போவுமே மூடப்படுறதில்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதுக்கும் வந்து நிறைய வாகனங்கள் உள்ள போனாக்கள் வாகனங்கள் இதில் நிற்கும். நீங்களையும் பார்த்தோம்னா ஃபார்மசிகள் வளமையாக திறக்கப்படத்தான் வேண்டும். ஆனால் மற்ற கடைகளும் வந்து இருக்கிற சில சில சாப்பாடு கடைகள் சரி, உடுப்பு கடைகளும் சில சில இடை கிடைக்க வரும். மற்ற வேறு வேறு கடைகளும் பெறும், ஸ்வீட்ஸ் கடைகள் அதெல்லாம் பெறும். அதுகளும் வந்து துறக்குதான் வளமை மாதிரியே தான் இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணம் டவுனுக்கு இதான் மெயினான இடம் நான் சொல்கிறது. அதுவும் வந்து வளமை மாதிரி தான் இருக்குது. இடையே கிடைக்க போலீஸாரையும் போலீஸார்ட்ட வாகனங்களையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. பஸ்ஸை முன்னுக்கு கொடுங்க, ப்ரைவேட் பஸ்ஸும் வந்து ஓடித்தான் போகுது பாருங்க. வளமையாகவே மக்கள் பாருங்க, தெரியும் பாருங்க. அது நல்லூர் காலம் என்றால் உடுப்பு கடைகளும் வந்து வியாபாரங்கள் போய் கொண்டு இங்கே இருக்க இந்த பேமெண்ட் ஏரியாவுக்கும் வந்து உடுப்புகள் இருக்குது. இப்போ நாங்கள் நேராக போய் இந்த பழக்கடையால் திரும்பி அதையும் காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு. பழக்கடையால் திரும்பி அந்த கஸ்தூரியார் வீதிக்கு ஏறி அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க. பழக்கடைகளும் திறந்திருக்கா இல்லையா, என்ன மாதிரி நிலவரம் இருக்குது, அதில் வந்து பார்த்து கொள்ளலாம். நல்ல டிராஃபிக்காக தான் இருக்குது பாருங்க. இங்கே ஃபுல்லாக சகல பழக்கடைகளும் வந்து திறக்கப்பட்டிருக்கு. இது வந்து சரியான ஒரு டிராஃபிக்கான ஏரியா. பஸ்ஸுகள் நிறைய கொண்டு வந்து அடிக்கிறதால டிராஃபிக்கான ஏரியா. முன்னுக்கு ஒரு பஸ் திரும்புது, அதால் வந்து தடைப்பட்டு நிற்கிது. நீங்கள் பக்க கடைகள், ஃபேன்சி கடைகள் எல்லாமே வந்து திறக்கப்பட்டிருக்குது. இங்கே பாருங்க பல கடைகள் கடந்து போகிறதான் பிரச்சனை. இந்த பாதைகள் ஒரு சிக்கலாக இருக்கும்.
வல பக்கமா வட பக்கமா
இப்போ நாங்கள் இடப்பக்கம் போவோம். இடப்பக்கம் போய் கஸ்தூரியார் ரோட்டில் போயிருக்கா தொடர்ந்து கொள்வோம். அப்படியே அப்படி காட்டி கொண்டு போவோம். பஸ்ஸுக்கு பின்னாலேயே போய் போனீங்கன்னா சரி.
பகுதி பகுதி சின்ன விளையாட்டா இந்த இடத்துல
இங்கே அல்சலா வச்சுக்கிட்டு விற்கப்படுது பாருங்க.
உடனடி அதிர்ஷ்டம் நூறு
அல்சலா வச்சுட்டு விற்கணும்.
முன்னுக்கு வாங்க.
ஓகே, இப்படி நாங்கள் கஸ்தூரியார் வீதிக்கு போகிறோம். இப்படி நேராக போயிடலாம். நேராக மலையான் கஃபே ரோட் வந்து ஒன் வே இருக்கும், அந்த பக்கத்தால் தான் வரணும். இப்போ நாங்கள் கஸ்தூரியார் வீதியால் இப்போ நாங்கள் வெள்ளை பக்கம் திரும்ப போகிறோம். வெள்ளை பக்கம் திரும்பி அதே மாதிரி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதில் இருக்கிற நகைக்கடைகள், இதுக்கு தான் நகைக்கடை தொகுதி ஃபுல்லாகவே வரும். சகல கடைகளும் வந்து இங்கேயும் வந்து திறக்கப்பட்டு தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரோட்டில் கடைகள் மூடப்பட்டு கொண்டு வரணும்னா அப்படி இல்லை, இது இடமாற்றம் என்றாலும் இந்த கடை மட்டும் பூட்டி இருக்கு. மற்றபடி சகல கடை தொகுதிகளும் வந்து அப்படியே திறக்கப்பட்டு தான் இருக்குது. ஒரு மாற்றமுமே இல்லை. பாருங்கள், டியூஷன்கள்ல இருந்து சகலதுமே நடந்து கொண்டிருக்கிறேன். டியூஷன் பிள்ளைகள்லாம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு ஸ்கூல்களும் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ ஸ்கூல்களும் வந்து விடிய நான் வரைக்கும் ரெண்டு மூணு ஸ்கூல் பிள்ளைகளை கண்டேன். ஏன்னா டவுட் எல்லாம் நிறைய பிள்ளைகளை வந்து வலிக்கிறார்கள் ஸ்கூல்களுக்கு. நான் வலிக்கிற கொஞ்சம் சிக்கலாக இருக்குமென்றால ஏன்னா பஸ்ஸுகள் ஓட்டங்கள் இதெல்லாம் த டவுட்டாக இருக்கும், ஓடுதா இல்லையான்னு டவுட்டாக இருக்கும். பார்த்து பார்த்து தான் வலிக்கிறோம். ஆனால் ஸ்கூலுக்கு அப்படி பார்த்து பார்த்து வலிக்கிறேன், ஏழரைக்குள்ளே போயிடணும். இப்போ அந்த ஒரு சிக்கல் இருக்கும். அதால் வந்து வலிக்கிறதா இருக்கும். இப்போ நாங்கள் இடப்பக்கம் திருப்போம். இடப்பக்கம் திருப்பி அந்த ஒன் வே கலருக்கு போவோம். இப்படி நாங்கள் ஏற்கனவே இந்த பாதை காட்டி இருந்த நாங்கள் இப்போ நாங்கள் கட் பண்ணிட்டு அந்த ஒன் வே வரட்டும், அதுக்கு நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் இப்போ இடப்பக்கத்தால் திருப்ப போகிறோம். இடப்பக்கத்தால் திருப்பி நாங்கள் வந்து எங்களோட கிராண்ட் பஸார் லேன் அந்த லேனுக்கு வந்து போய்க்கொள்ள போகிறோம். அந்த லேன் என்ன மாதிரி இருக்குண்டு அதை வந்து காட்டிக்கொள்கிறேன். அந்த லேனும் முழு கடைகளும் சகல கடைகளும் வந்து திறக்கப்படுகிறது. இது ஒரு ஒன் வே என்றால இங்கால தான் போய்க்கொள்ளலும். இதுக்கு நிறைய உடுப்பு கடைகள், சகலதும் வந்து உடுப்பு கடைகள் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட உடுப்பு கடைகள் தான் வந்து கொள்ளும். அப்படி என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே நேராக போய் வந்த பாதாலேயே நேராக விட்டு முனீஸ்வரன் லேனும் காட்டிக்கொள்கிறேன். அதுக்கு ஃபுல்லாகவே வந்து உடுப்பு கடைகள், அநேக மக்கள் இதுக்கே வந்து போய் கொண்டாண்டிருக்கிறோம். ஒரு இடமுமே வந்து கர்த்தால் நான் நினைக்கிறேன் ஒருத்தருமே ஒருத்தருக்கு வந்து news தெரியாத மாதிரி தான் போய் கொண்டிருக்கேன். கடைகள் திறந்து கொண்டிருக்கணும். கர்த்தால news அதற்குமே பரவாத மாதிரி தான் போய் கொண்டிருக்குது. ஓ நேராக போங்க, நேராக போய் திருப்பி இருக்கா பல கடையாளர் இருக்கா திருப்போம். இதில் வந்து திரும்புறதுகள் தான் பார்த்து திரும்பணும். வாகனங்கள் அவுக்க அவுக்கண்டு வரும். எங்கெண்ட பாதுகாப்பு எங்கெண்ட கையில் என்றதுதான் முதல் முக்கியமான விஷயம். அங்கே எங்காலி பக்கமும் வரும். இப்போ இதில் வந்து நாங்கள் நேராக அப்படியே போயிடலாம் கமலேஸ்வரி பக்கம். இப்போ புதுசாக அது ஒன் வே ஆகி போடணும், அது தெரியாதாக்களும் தெரிஞ்சு கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் வேலை பக்கம் திருப்போம். வேலை பக்கம் திருப்பி முனீஸ்வரன் லேன், புது பஸ் ஸ்டாண்ட், இது வந்து மினி பஸ் ஸ்டாண்டுக்கு இருக்குது. உங்களால் புது பஸ் ஸ்டாண்டையும் காட்டிக்கொள்கிறோம். இதில் திருப்பியும் பஸ் கொடுக்க வந்துட்டு
தவறான
இதுக்கே வந்து பஸ்ஸுகள் வந்துட்டுது. இதில் வந்து அனுமதி பெற்ற முச்சக்கர வண்டியெல்லாம் அந்த பஸ்ஸுக்கு அங்கால எல்லாம் நிற்கலாம். வைரவர் கோயில் முச்சக்கர வண்டி தரிப்பிடமா முதல்ல.
ரெண்டு மூணு பஸ்ஸுகள் வரைக்கும் இதுக்கு அந்த டிராஃபிக் ஆகிறது கூடவாக இருக்கும். அவங்கள பல கடைகள் காட்டிட்டேன், அதில் அங்கே திருப்பையில் இங்கே அந்த ஃபேன்சி கடை நார்மலாக அவங்களை காட்டியிருந்தேன். நான் சோளம் எல்லாம் வேற தொடங்கிட்டு போல சோளங்கள் பெரிய மூட்டையில் வந்துறங்கி இருக்கு. இளநிகள் இறக்கி இருக்கு பாருங்க. இப்போ வெளியிடத்துலேருந்து இளநிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். இப்போ வாகன ஓட்டங்கள் வெளியிடத்துலேருந்து இருக்குது. இப்போ நாங்கள் இடப்பக்கம் திருப்பி கொஞ்சம் தூரத்தில் திருப்பினோம் என்றால் எங்களுக்கு வந்து முனீஸ்வரன் நிலையம் வரும். நிறைய போலீஸார் எல்லாம் நிற்கணும். அதுக்கு குறிப்பாக வந்து இருக்க போலீஸார்ட்ட நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சில நேரம் சில சில இடங்களில் முக்கியமான இடங்களில் டிராஃபிக் மட்டும் நிற்பினோம். இதில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கே வந்து டிராஃபிக் ஆகிட்டுது. இதுக்கு அந்த சிடிபி ஒன்று திரும்புறதால வந்து டிராஃபிக் ஆகிட்டுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் இதில் வந்து வெலை பக்கம் திருப்பணும். ஒரு கார் எடுத்துட்டா சோழி இல்லையானே. சரி, நாங்கள் காட்டி கொண்டு போகிறேன், நீங்களும் பார்த்துட்டு என்ன இருந்துட்டு சொல்லிக்கொள்ளுங்கள். கணக்கான ஒரு சின்ன காணியில் வந்து யாழ்ப்பாணம் சுற்றி காட்டுறதாக வராது. நார்மலாக வந்து காட்டிக்கொள்ளும் இந்த கடைகள் கர்த்தால் நேர கடைகள் இதில் வந்து காட்டிக்கொள்றதா தான் இருக்கும். இது நான் இந்த முனீஸ்வரன் லேனை சுற்றி காட்டிட்டு அதை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். மாட்டியோ பெருசாக வருது டவர் என்ன அங்கால பார்த்து கொண்டு நேராக வர்றார் அண்ணாத்து. இதுலேயும் வந்து சகல கடைகளும் வந்து துறக்கப்படுதுன்னு தான் சொல்லலாம். எல்லா கடைகளும் துறக்கட்டும். புது பஸ் ஸ்டாண்ட் சும்மா உங்களை காட்டிட்டு வீரசிங்க கோலை உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதில் வந்து அநேகமான கடை தொகுதிகள் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதுக்கு மேலே நான் எனக்கு சொல்ல வேண்டியது இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். கர்த்தால் வந்து அனுஷ்டிக்கப்படவில்லை என்பதுதான் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சில கடைகள் பூட்டு பண்ணியிருக்கேன், சில கடைகள் வந்து திருத்து வேலை நடக்க நினைக்கிறேன், அதில் வந்து பூட்டியிருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, இதுக்கு இல்லாட்டி இனி தான் துறக்கினமோ தெரியல. சில பல கடைகள் வந்து இதுக்கு கொஞ்சம் பூட்டியிருக்கணும். ஓகே, நாங்கள் அப்படியே வந்து பஸ் ஸ்டாண்ட் இதுக்கே பஸ்ஸுகள் வந்துடுது. முதல்ல தொடக்கத்தில் நாங்கள் வரைக்கும் பஸ்ஸுகள் இல்லாமல் இருந்தது, இப்போ பஸ்ஸுகள் வந்துட்டுது பாருங்க. ட்ரையலுக்கு கூடிய ஆட்கள் வந்துட்டுனா அப்படி வந்து வந்துட்டுனா இப்போ நாங்கள் இதில் வந்து இதில் இருந்து நாங்கள் காணொலி டிரைவ் செய்யலாம் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் எல்லாமே வடிவாக காட்டிட்டோம். அப்படியே கொஞ்சம் நேராக போங்க, நான் அப்படியே முனீஸ்வரன் கோயிலுக்கு காட்டிடுவோம். எங்களை வந்து ட்ரையல் பழக்கிற ஆட்கள் அது வந்து ஆட்கள் வந்துட்டுனா அதில் வந்து கடைசியாக நாங்கள் சொல்கிறது கர்த்தால் வந்து அனுஷ்டிக்கப்படவில்லை என்றுதான் கடைசி முடிவாக இருக்கும். ஓகே, நீங்களும் இந்த காணொலி பார்த்துருப்பீங்கள். பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாண்டு மறக்காமல் சொல்லிக்கொள்ளுங்கள். அது வந்து இது மட்டும் இதை பற்றி உங்கள் கருத்துக்களையும் வந்து தவறாமல் வந்து போட்டுக்கொண்டீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கொள்வோம். ஏன் அனுஷ்டிக்கப்படவில்லை என்பதற்கான ஒரு கருத்தையும் வந்து போட்டுக்கொள்ளீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்போர்ட்ஸில் நடக்கிற காரியம் நிறைய ஏகப்பட்ட மாணவர் இதுக்கு நிற்கணும் பாருங்க. அங்காளி பக்கத்தில் காட்டிய தெரியல, ஏகப்பட்ட மாணவர் நிற்கணும். ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். Okay, bye.